ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உனக்கு நடத்துகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒரு படிப்பை அது தருகின்றது. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதில் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த எவருமே இல்லை. எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே தங்கமே. உனக்கு தோள் தாங்கிக் கொடுத்து அரவணைக்க நான் இருக்கின்றேன் தங்கமே. நூறு முறை நீ உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை நான் உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் அதற்கான நம்பிக்கையையும் நான் உனக்காக தருவேன் தங்கமே. உனது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி உன்னுடைய வாழ்வின் லட்சியங்களை நான் அடைய செய்வேன். சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளிலிருந்து உன்னால் வெளிவர இயலாமல் தவிக்கும் உன்னுடைய இந்த நிலைமையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய். அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க உன் அப்பா எனக்கு சக்தி இல்லை. நடக்க கூடாததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாய். அழாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு என் அப்பாவே துணை என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் என் அப்பா இருக்கிறார் என்று ஒவ்வொரு கணமும் நீ கூறுகின்றாயே, உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு தங்கமே, இது என் சத்திய வாக்கு.
எல்லாவற்றையும் உன் மனதின் அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நீ இந்த பெருமாளின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்க எவராலும் முடியாது. உன்னை அசைத்து பார்க்க நினைப்பவர்களை நான் அசைத்து பார்ப்பேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். இறைவனிடம் நீ பேசும் வார்த்தைகள் மிகவும் வலிமையானவை. என்னிடம் தினமும் பேசு தங்கமே. நீ கேட்கும் ஒவ்வொன்றையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். நீ பலரின் மீது உண்மையான அன்பு வைத்து அந்த அன்பிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கின்றாய். கடந்த காலத்தை பற்றி நினைத்து அடிக்கடி மற்றவர்களின் மீது கோபம் கொள்கின்றாய். என் தங்கமே, உன்னில் இருக்கும் கோபமும் வெறுப்பும் வேண்டா வார்த்தைகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான பேச்சுகளும் என்ற அனைத்தையுமே இப்போது நீ இழக்கப் போகின்றாய். மாறாக நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான பேச்சுக்கள், மற்றவர்களின் மீது முழுமையான அன்பு செலுத்துதல், சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தையும் பெறப்போகின்றாய். கடந்து வந்த காலங்களை நீ மறக்கப் போகின்றாய். நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பொன்னான காலமாக மாறப்போகின்றது. இனி உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. ஒவ்வொரு நாள் இரவிலும் பல சுமைகளை மனதில் சுமந்து கொண்டு, பல கஷ்டங்களை மனதில் வைத்து கொண்டு கண்ணீரோடு உறங்கிப் போகின்றாய். தினமும் உன்னுடைய கண்ணீரை பார்க்கும் போதெல்லாம் உன் அப்பாவின் நெஞ்சம் வலிக்கின்றது தங்கமே. உன் கண்ணீரை துடைத்துக்கொள் தங்கமே. உன் கண்ணீருக்கான பதில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ சில சமயங்களில் பல்வேறு விதமாக யோசிக்கின்றாய். பொறுக்க முடியாத அவஸ்தைகளும் அதையொட்டி உன் மனதில் எழுகின்ற கோணல் சிந்தனைகளும் உயிரை மாய்த்து கொள்ள நினைக்கும் எண்ணமும் என்னை மன வருத்தமடைய செய்கின்றன தங்கமே. உனது துக்க குப்பைகளை மூட்டை கட்டி தூர போட்டு விடு. எனது பாதங்களை வந்து பற்றிக்கொள் தங்கமே. நான் அனைவருக்கும் கருணைமயமான அன்னை என்பதையும் ஒரே ஒரு முறை கூவி அழைத்தாலும் ஓடி வந்த உன் கஷ்டங்களை காணாமல் போக செய்வேன் என்பதையும் மறந்து விடாதே. உனக்கு என்ன தேவை என்பதை நான் முற்றிலும் நினைவில் வைத்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை துன்ப சேற்றில் மூழ்கிவிட ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். உனது துக்கம் நிச்சயமாக மகிழ்ச்சியாக மாறும். உனது வாழ்க்கை சீர்படும் காலம் விரைவில் வரும். இதற்கு முன்னால் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளை சற்று நினைத்து பார். அதிலெல்லாம் உன்னை தூக்கி சுமந்து காப்பாற்றி வந்தேன் நான். இனியும் அப்படியே உன்னை நான் காப்பாற்றுவேன் தங்கமே. உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதே.
எனது அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்காக ஏற்பட்டுள்ள ஒரு வழிதான் இந்த சோதனைகள். வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ எனது மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதே நினை, நல்லதே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி மகத்தான வெற்றி பெறும். இந்த அப்பாவின் ஆசி எப்பொழுதும் உனக்கு இருக்கும். அதனால் நீ தொட்ட இடமெல்லாம் உனக்கு துலங்கும். தூணிலும் நானே இருப்பேன், துரும்பிலும் நானே இருப்பேன். உன்னுடைய தாயும் நானே, உன்னுடைய தந்தையும் நானே. உனக்கு முதலும் நானே, முடிவும் நானே. கனவிலும் நானே, கண் விழிகளிலும் நானே. உன் உலகமாகவே உன் அப்பா நான் இருப்பேன் தங்கமே. உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் தூக்கி தூர எறிந்துவிடு. உன்னிடம் ஏதேனும் பிழை இருந்தால் கூட அதை மாற்றி அமைக்க வேண்டியதும் நான் தான். அதற்காக என்னுடைய குழந்தையை எனக்கு எப்படி பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைகளுக்கு அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன் தங்கமே. உன் வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் விரைவில் முடிவு கிடைக்கும் தங்கமே. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்ய போகின்றோம் என்று கலங்குகின்றாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும் தங்கமே. ஆயிரம் உறவுகள் உன்னை வெறுத்தாலும் என்னுடைய அரவணைப்பு ஒன்றே உனக்கு போதும் தங்கமே. உன்னுடைய ஆயுளை அழகாக கணித்திடுவாய். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு தங்கமே. ஏனெனில் உன்னுடைய வெறுப்புக்கு முதலில் பலியாவது நீ மட்டும்தான். நேர்மறையாக யோசி, நேர்மறையாக அனைத்தும் நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.